தாவீது ராஜா, சாலமோன் ராஜா, இஸ்ரவேலை அரசாண்டதான யூதாவையும் இஸ்ரவேலையும் ரெண்டு ராஜ்யங்கள் ஒன்றாய் இருக்கிற காலத்தில் அரசாண்டவர்கள். பாருங்க, 1 நாளாகமம் 28:4-5 வசனங்களில் தாவீது இந்த வார்த்தையை பேசுகிறான். பாருங்க, 28ஆம் அதிகாரம் 4-5. இப்பொழுதும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் என்றைக்கும் ராஜாவாய் இருக்க இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனுடைய வீட்டாரில் எல்லாம் என்னை தெரிந்து கொண்டார். அவனுடைய தகப்பனுடைய வீடு மிக பெரியது. அவனோடு கூட பிறந்ததான சகோதரர்கள் கூட அவனை காட்டிலும் வலிமையுள்ளவர்களாகவும் பலத்தவர்களாகவும் காணப்பட்டது உண்டு. நிறைய பிள்ளைகள் உண்டு. எட்டாவது பிள்ளைதான் அவன். அவன் என்ன சொல்லுகிறான்? என்னுடைய தகப்பனுடைய வீட்டில எல்லாம் யாரை தெரிந்து கொண்டார்னா என்ன தெரிந்து கொண்டார். நான் ஆண்டவரே என்ன ராஜாவாக்கும் நான் கேட்கல, ஆண்டவரே நான் உம்முடைய ஜனத்தை மேய்ப்பேன் என்று சொல்லி நான் கேட்கவில்லை. ஆனால் அவரோ என்னை தெரிந்து கொண்டார். சொல்லுகிறான், என்னுடைய தகப்பனுடைய வீட்டில என்னை தெரிந்து கொண்டார். அவர் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டு என்னை எல்லா இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக்க என் தகப்பனுடைய குமாரருக்குள் என் மேல் பிரியம் வைத்தார். அப்படி சொல்றான் பாருங்க. எப்படின்னா, தன்னுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து ஒரு தெளிவு. எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து ஒரு தெளிவு காணப்படும். நான் சாதாரணமானவன், சாதாரணமா இருக்கும் பொழுது என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். தாவீது பேசுகிறான், என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் என்ன தெரிந்து கொண்டார். என்னுடைய தகப்பனுடைய வீடு கூட யூதாவிலே மிகப்பெரியதல்ல, அவனை காட்டிலும் பலத்தவர்களும் பிரபுக்களும் யூதாவிலே காணப்பட்டது உண்டு. ஆனால் ஆண்டவர் தெரிந்து கொண்டதோ யூதா கோத்திரத்திலே காணப்பட்டதான இவனுடைய தகப்பனுடைய குடும்பத்தை அவர் தெரிந்து கொண்டு தகப்பனுடைய குடும்பத்துக்குள் பாத்தீங்கன்னா சிறியவனாய் காணப்படுகிற என்னை தெரிந்து கொண்டார். அவனுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்ததான ஒரு உணர்வு, அறிவு அல்லது பாத்தீங்கன்னா தெளிவு அந்த மனிதனுக்கு காணப்பட்டது, நமக்கும் காணப்பட வேண்டும். தொடர்ந்து அவன் பேசுகிறான், கர்த்தர் எனக்கு அநேகம் குமாரரை தந்தருளினார். தாவீது ராஜாவுக்கு அநேக மனைவிமார்கள் காணப்பட்டாங்க, அநேக குமாரர்கள், ராஜகுமாரர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் அவன் தொடர்ந்து பேசுகிறான், கர்த்தர் எனக்கு அநேகம் குமாரரை தந்தருளினார், ஆனாலும் இஸ்ரவேலை ஆளும் கர்த்தருடைய ராஜ்ய பாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு அவர் என்னுடைய எல்லா குமாரரிலும் என் குமாரனாகிய சாலமோனை தெரிந்து கொண்டு. தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது ஆண்டவர் பேசுவார், சாலமோனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார் என்று சொல்லி. பாருங்க, ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொள்வது மாத்திரமல்ல, அந்த தெரிந்து கொள்ளப்பட்டதான மனிதன் உண்மையா இருக்கும் போது அவனை உயர்த்தி வைக்கிறார் ஆண்டவர். இஸ்ரவேல் மேலேயே பாத்தீங்கன்னா மிகப்பெரியவனாய் தாவீது உயர்த்தப்பட்டு காணப்படுகிறான். அவன் சொல்றான், எனக்கு நிறைய பிள்ளைங்க உண்டு, நான் சூஸ் பண்ணல சாலமோனை. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நான் இஸ்ரவேலின் ராஜாவா இருக்கிறேன், நான் எவனை சொல்றேன்னா அவன் அடுத்தது என்னுடைய குமாரர் ராஜா வர முடியும். ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறான், எனக்கு அநேக குமாரர் இருந்தாலும் என் ஆண்டவர் ஒருவனை தெரிந்து கொண்டு உன்னுடைய இடத்திலே நீ அவனை ஏற்படுத்து என்று சொல்லுகிறார். எத்தனை பேரால் இப்படி அதை செய்ய முடியும்? யோசித்து பாருங்க.
நம்முடைய இஷ்டம் தான் அது. வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு எம்பையரா மாறும் பொழுது, நம்முடைய பிசினஸ் ஒரு எம்பையர் ஆகும் பொழுது யாருக்கு கொடுக்கணும் நம்ம தான் டிசைட் பண்ணோம். ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டோம்ல. அதே மாதிரி அதெல்லாம் விட்டுருங்க, உலகத்தின் காரியம் அது இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது அது இருக்க போறது கிடையாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக தேவனுடைய ஊழியம் கொடுக்கப்பட்டு அந்த ஊழியம் மிகப்பெரிய ஊழியமாய் வளர்ந்த பின்பு எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட கேட்டு இந்த ஊழியம் இவரிடத்திலே போகணும், அடுத்ததாய் ஆண்டவர் இவனை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி கொடுக்க விரும்புகிற ஊழியக்காரர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்க? பிள்ளைகளெல்லாம் ஊழியக்காரர்களாய் மாற வேண்டும் என்பது உண்மை, நல்லது. ஆண்டவர் அப்படிதான் விரும்புகிறார். ஊழியக்காரனுடைய பிள்ளை ஊழியக்காரனா வளரணும். ஏனென்று சொன்னால் அவன் மாத்திரமல்ல, எல்லாருமே ஆண்டவர் ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அதுதான் ஆண்டவருடைய சித்தமாய் காணப்படுது. ஒன்னு அப்படிதான் ஆக்கியிருக்காரு, ராஜாவா ஆசாரியனா மாத்தி இருக்கிறாரு, ஊழியம் பண்ணணும் எல்லாரும். அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்து அந்த ஊழியத்தை விட்டு நீ மறைந்து போகும் பொழுது அதற்கு முன்பாக ஆண்டவரிடத்திலே கேட்கிறாயா, ஆண்டவரே இதற்கு நீர் யாரை ஏற்படுத்துகிறீர்? எனக்கு பின்பாக இவ்வளவு பெரிய மந்தை காணப்படுது, அவர்களுடைய என்னுடைய ஸ்தானத்தில் யாரை வைக்கிறீர் என்று சொல்லி தாவீது ராஜாவினிடத்துல ஆண்டவர் பேசினார், இவனை ஏற்படுத்து என்று சொல்லி. அப்ப தாவீது தன்னுடைய இஷ்டத்துக்கு ஒருவனை தெரிந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அவன் தேவனுடைய ராஜ்யத்துல அவன் மேய்ப்பனாக, அவர்கள் மேல ஆளுகை செய்கிறவனாக, தேவனுடைய பிரதிநிதியாக அங்க காணப்படுகிறபடினால அவன் இஷ்டத்துக்கு பண்றதுக்கு அங்க ஆண்டவர் தூக்கி வைக்கல. சவுலை தூக்கி இப்படி போட்டவர் தாவீதை தூக்கி இப்படி போட முடியுமா? முடியாதா? தாவீதுக்கு தெரியும் சவுலிடத்துல என்ன பண்ணினார், என்னிடத்துல அதை ஆண்டவரால செய்ய முடியும் என்று சொல்லி தன்னுடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்த ஒரு உணர்வு தாவீதுக்கு காணப்பட்டது. அப்படியே சாலமோனை தான் தெரிந்து கொள்ளவில்லை, தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அவன் சொல்லுகிற வார்த்தை மிக ஆச்சரியமானது. அப்ப தாவீது மிக மிக விசேஷமானவன் இந்த காரியங்களில். கர்த்தரை குறித்த ஒரு அறிவு தெளிவு அவனுக்கு காணப்பட்டது, தெரிந்து கொள்ளுதலை குறித்த ஒரு உணர்வு அவனுக்கு காணப்பட்டது. அதனால்தான் ஆண்டவர் அவனை பார்த்து அதற்கு முன்பாகவே சொல்லியிருந்தார், என் இருதயத்துக்கு அவன் ஏற்றவன் ஆக நான் கண்டேன் என்று சொல்லி என்ன பண்றாரு, சாமுவேலிடத்துல பேசியிருந்தார். இருதயத்துக்கு ஏற்றவனாக ஆண்டவர் அவனை கண்டார் என்று சொல்லி, அது நான் உங்களுக்கு இந்த நாள்ல சும்மா சிம்பிளா விளக்க போகிறேன். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22 சொல்லுகிறது. அங்க வாசிக்கிறோம் நம்ம. அப்போஸ்தலர் 13:22 பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, யார சவுலை தள்ளி ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். இந்த வசனத்தை அதிகமா நம்ம பிரியமா வாசிப்போம். ஏன்னு சொன்னா தாவீது வந்து வண்டர்ஃபுல் கேரக்டர். சில தவறுகளை அவன் செய்திருந்தால் கூட தேவனுடைய மனிதர்கள்ல ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் தாவீது. அநேகர் அவனை குறித்து பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் ஏன் ஆண்டவர் அவனை தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னார்? அவன் என்ன செய்ய போறான், அவன் என்ன பாவத்தை செய்ய போறான், தனக்கு விரோதமாய் செய்ய போறான், எப்படி தன்னிடத்துல அடி வாங்க போறான், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும்.
ஆனாலும் அவனை குறித்து என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பலவிதமான தாலந்துகள் நிறைந்தவன். தாவீது குறித்து நீங்க வாசிக்கும் போது பலவிதமான தாலந்துகள், அழகா பாடுவான், அழகா மியூசிக் போடுவான், யுத்தத்திலே வீரனாய் காணப்பட்டான், அழகாய் காணப்பட்டான். அவனுக்கு பாத்தீங்கன்னா நிறைய தாலந்துகள் அவனுக்கு காணப்பட்டது. ஞானம் உள்ளவன், எப்படி நடத்தணும், எப்படி அந்த காரியங்களை செய்ய வேண்டும் அப்படின்றெல்லாம் அறிந்தவனாய் அவன் காணப்பட்டான். ஆனாலும் கூட அதற்காய் ஆண்டவர் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. அவனிடத்துல ஒரு விசேஷமான ஒரு குணத்தை ஆண்டவர் பார்த்தார். என்ன தெரியுமா அது? பாருங்க, எவ்வளவு உயரத்துக்கு உயர்த்தப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உணர்த்தும் பொழுது அவருக்கு முன்பாக தாழ்த்துகிற இருதயம் அவனுக்கு இருந்ததை கர்த்தர் கண்டார். நல்லா கவனிங்க, ஒரு சாதாரண மனிதன் ஒரு இழிவா இருக்கிறவனிடத்துல போய் மனம் திரும்புதலை குறித்து பேசும் பொழுது அவன் நொறுங்கி போய் உடைஞ்சு போய் அப்படியே எடுத்துக்கொள்வான். அது அவனுக்கு அது விஷயமே கிடையாது. ஏனென்று சொன்னால் அவனுடைய இருதயமே ஆல்ரெடி பலவீனமாய் காணப்படுது, ஆவிய பலவீனமாய் காணப்படுது, நொந்து போய் காணப்படுறான். ஆண்டவர் குறித்து சொல்லும்போது அப்படியே எடுத்துக்கொள்ளுவான். ஆனால் அதே நேரத்துல மிகுந்த ஞானவானும் கல்விமானும் பலத்தவனும் தான் சொன்னால் நடக்கும், தான் ஒரு அதிகாரத்துல பயன்படுத்தி இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி அப்படிப்பட்ட கனம் புரிந்தின ஒருவனை நீங்கள் ஆண்டவருக்குள்ள நடத்துவது எளிதான ஒரு காரியம் அல்ல. அவன் சொன்னதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்புவானே ஒழிய அவனை ஆண்டவரிடத்துல நடத்துறது மிக கடினமான காரியம். வார்த்தைகளை போடலாம், செபிக்கலாம், ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்து ஒரு கிரியை நடப்பிக்கும் பொழுது தான் அவன் உடைக்கப்பட முடியுமே ஒழிய ஒரு சவுலை பவுலாக மாற்றுவதற்கு ஆண்டவர் என்ன பண்ணார்? அவன் கண்ணையே குருடாக்கினார், அவனோடு கூட பேசினார், தான் யார் என்பதை வெளிப்படுத்தினார். நொறுக்கப்பட்டான், உடைக்கப்பட்டான், தான் ஒன்றுமே இல்லை, முட்டாளா இருந்திருக்கனே, இவ்வளவு நாள் அறிவில்லாம இருந்திருக்கனே, நான் பாராட்டின வைராக்கியம் பிரயோஜனம் இல்லாத வைராக்கியமால இருக்குது, இவரை இப்போ நான் வந்து குற்றப்படுத்திட்டு இவரை விசுவாசித்த ஜனங்களை குற்றப்படுத்தி கொண்டிருந்தேனே, ஐயோ இவர்தான் என் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி பாத்தீங்கன்னா விழுந்தான் அல்லவா பாதத்துல. அப்ப அப்படிப்பட்ட பலத்தவனையும் ஞானம் புரிந்தனவையும் வேத அறிவு இருக்கிறது என்று அறிந்து கொண்டு இருக்கிற ஒருவனையும் மனம் திரும்புதலுக்குள்ளாய் நடத்துவது உங்களுக்கு எளிதான ஒரு காரியம் அல்ல. அப்ப தாவீது தகப்பனுடைய வீட்டுல சிறியவனா இருக்கும்போது சொன்னா கேட்பான். ஆனா தாவீது இப்ப யார் தெரியுமா? இஸ்ரவேலின் மேல ராஜாவாக உயர்த்தப்பட்டு இருக்கிறவன், சவுலை காட்டிலும் கனம் பெற்றவனாய் மாறி இருக்கிறான். சமஸ்த இஸ்ரவேலின் மேலையும் நிறைய மனைவிமார்கள், நிறைய பிள்ளைகள், மிகப்பெரிய சேனை காணப்படுது. தாவீதுனா சுற்றி இருக்கிற தேசங்கள் எல்லாம் பயப்படும். அப்படியாய் உயர்த்தப்பட்ட ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவர் பேசினான்னு சொன்னா அப்ப எப்ப சின்ன பையனா இருக்குமோ இருதயம் நொறுங்குமோ, அப்படி நொறுங்குகிற ஒரு இருதயம் அவனுக்கு காணப்பட்டது. அதனால்தான் ஆண்டவர் அவனை குறித்து பேசுகிறார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன்.
கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். அவர் உணர்த்தும் பொழுது அவர் பேசினார் என்று சொன்னால் அவருடைய பாதத்துல நொறுங்கி விழுகிற ஒரு இருதயம் சவுலுக்கு இல்ல. எத்தனையோ ஊழியக்காரர்கள் இன்னைக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் விழுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அவர்களோடு பேசுவார், உணர்த்துவார். பாதை மாறும் பொழுது ஆண்டவர் தட்டி காண்பிப்பார். ஆனால் அவர்களுடைய ஈகோ, தான் உயர்த்தப்பட்டிருக்கிற நிலைமை, தனக்கு பின் ஓடி வருகிற கூட்டத்தை பார்க்கும் பொழுது அவர்களால் ஒப்பு கொடுக்க முடியாது. ஆனால் தாவீது சுத்தி இருக்கிறதான ஜனங்களை பார்க்கல, தான் யார் என்பதை பார்க்கல, நான் உயர்த்தப்பட்ட அந்த தேசத்திலே நான் மட்டும்தான் நம்பர் 1 பார்க்கல. ஆண்டவர் பேசின பொழுது நொறுங்கி அவர் பாதத்தில் விழுந்தான் பாருங்க. அந்த இருதயம் எத்தனை பேருக்கு காணப்படுது இன்னைக்கு? மனுஷனுக்கு இருக்குமா? யோசித்து பாருங்க. நம்ம தாவீதுடைய ஸ்தானத்துல வைத்தா நம்ம இடத்துல வந்து ஆண்டவர் உணர்த்தி காண்பிக்கிற நாத்தான் அந்த இடத்துல போட்டிருப்போம்ல. நாத்தான் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பின்பு தாவீதுட்ட வந்து பேசும் பொழுது நடுங்கி வருகிறான். சாலமோனை குறித்து ஒரு காரியத்தை பேச அவன் வரும் பொழுது பயந்து நடுங்கி ராஜாவிட்ட வருகிறான். ஆனால் இந்த இடத்துல வந்து ஆண்டவர் பேச சொல்லும் பொழுது, நீயே அந்த மனுஷன், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்த குற்றம் செய்த மனுஷன் நீயே என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி பேசுறான். நம்மளா இருந்தா அன்னைக்கு நாத்தானை போட்டிருப்போம். ஆனால் தாவீது என்ன தெரியுமா பண்ணா? நான் ஆண்டவருக்கு விரோதமா, இந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 12:13, 2 சாமுவேல் 12:13. அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். நாத்தான் சொல்றான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். இதுதான் பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய எம்பையரை கட்டியிருக்கலாம், பெரிய ஸ்தாபனத்தை கட்டியிருக்கலாம். ஆனால் தேவன் யார் என்று சொல்லி அறியாத ஒரு அறிவு. ஆண்டவரை குறித்து பேசும்போது நீ நம்பி இருக்கிறதால சுவிசேஷமே சரியில்லை என்று சொல்லும் போது, அல்லது ஆண்டவரே உங்களிடத்துல பேசும் பொழுது, ஒரு மிகப்பெரியதான ஒரு மனிதனிடத்துல பேசும் பொழுது அந்த மனிதன் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருக்கு ஏற்ற இருதயமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தாவீதை போல நம்பர் 1 நீங்க தான் இருக்கலாம். தாவீது இஸ்ரவேல் தேசத்துல நம்பர் 1. இதுல ராஜ்யபாரம் பண்ணுவதுல, ராஜா என்கிறதான ஸ்தானத்துல, கனத்துல, அதிகாரத்துல, ஆராதிப்பதில கூட, நல்லா கவனித்துக்கொள்ளுங்க, ஆராதிப்பதில கூட, பாடல்களை இயற்றுவதில கூட நம்பர் 1 யார் தெரியுமா? தாவீது. ஆனால் ஆண்டவர் நீ செய்தது பாவம் என்று சொன்ன பொழுது தன்னுடைய ஈகோவெல்லாம் தள்ளிட்டான். தான் எழுதின பாடல்களை தள்ளினான். அவன் அதை பார்க்கல, இதை பார்க்கல, இவர்களெல்லாம் என்னை குற்றப்படுத்துவார்களே என்று பார்க்கவில்லை. விழுந்த ஆண்டவருடைய சமூகத்துல, ஐயா நான் பாவம் செஞ்சிட்டேன். இந்த இருதயத்தை அதற்கு முன்பாகவே பார்த்த ஆண்டவர் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு பிரியமானதை செய்கிறவன் என்று சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு வேணுமா இல்லையா? நம்மளை ஆண்டவர் உயர்த்துவார், இன்னும் உயர்த்துவார், இன்னும் உயர்த்துவார். நல்லது, பார்க்கிறதற்கு நல்லது, சந்தோஷம் உண்டாகும். ஆனால் ஆண்டவர் உன்னோடு கூட அந்த நாள்ல ஒரு நாள்ல பேசும் பொழுது உன்னால தன்னுடைய இருதயத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க முடியுதா? அல்லது ஆண்டவரை எதிர்த்து நிற்கிறேன் என்று சொல்லி அறியாதபடி உனக்கு எதிராய் வார்த்தையை கொண்டு வருகிறவனுக்கு விரோதமாய் எழுந்து நிற்கிறாயா? எப்படி காணப்படுற? தாவீது நாத்தானுக்கு விரோதமாய் எழுந்து நிற்கவில்லையே. அந்த நாளிலே நாத்தானை பார்க்கல, யாரை பார்த்தான் தெரியுமா? ஆண்டவரை பார்த்தான். ஆண்டவருக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொன்ன பொழுது அவனுக்கு கிடைத்த வார்த்தை என்ன தெரியுமா? பிழைத்தாய், தப்பின. இது அப்படியே இந்த இடத்துல ஒப்பு கொடுக்கலன்னா இன்னொரு சவுல் உருவாகி இருப்பான். இன்னொரு சவுல் என்கிற சாட்சி பெற்றிருக்கும் பாத்தீங்கன்னா தேசமும் அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா வேதமும். ஆனால் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவனும் தெரிந்து கொள்ளப்பட்டவனும் உண்மையுமாய் இருக்கிறவன் தவறும் பொழுது கூட ஆண்டவரால் உணர்த்தி காண்பிக்கும் போது அவன் தன்னை பார்க்க மாட்டான், தன்னுடைய நிலையை பார்க்க மாட்டான், தன்னுடைய உயர்வை பார்க்க மாட்டான். ஆண்டவர் பேசினார் என்று சொன்னார் பாதத்தில் விழுவான் இல்லையா? அதற்கு பேர் மனம் திரும்புதல், அதற்கு பேர் மனம் உடைக்கப்படுகிறதான நிலைமை. அதை பார்த்து ஆண்டவர் அதற்கு முன்பாக அவனை குறித்து சாட்சி சொல்கிறார், அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன். நீங்களும் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இல்லை என்று சொன்னால் என்னத்தை சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? என்ன கனத்தை பெற்று என்ன பிரயோஜனம்? அநேக லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது என்ன பிரயோஜனம்? தொடர்ந்து உண்மையுள்ளவனாய் இருக்க வேண்டும் அல்லவா? ஆண்டவர் என்னைக்கு உங்களோடு கூட பேசுகிறாரோ அந்த நாளில ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால், அந்த நாளில ஆண்டவரை உங்களை குறித்து சொல்லப்படுகிற சாட்சியும் தாவீதை குறித்து சொல்லப்பட்டதான சாட்சியை போல் இருக்கும் அல்லவா? மாற்றியா சொல்ல போறாரு, இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். உங்களுடைய பெயரை சொல்லி ஆண்டவர் சொல்வார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுப்பார் அல்லவா?